வணக்கம். நீங்கள் இப்போது பார்ப்பது நாசாவின் இன்ஜினியூட்டி எனப்படும் ஒரு ஹெலிகாப்டர். இது நாசாவின் பெர்சிவியரன்ஸ் என்னும் விண்கலத்தில் 2021ஆம் ஆண்டு செவ்வாய்க்கு கொண்டு செல்லப்பட்டது. இதுதான் அந்த ஹெலிகாப்டர். இந்த வேறொரு கிரகத்தில் பறந்த முதல் ஹெலிகாப்டர் இதுவாகும். இது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் செவ்வாயில் இது பணிபுரிந்தது. மற்ற கிரகங்களில் பறப்பதை விட செவ்வாயில் பறப்பது மிக மிக சவாலான ஒரு விஷயம். ஏனென்றால் செவ்வாயில் காற்றின் அடர்த்தி மிக மிக குறைவாக இருக்கும். அதாவது பூமியில் இருக்கும் காற்று அழுத்தத்தில் சுமார் 1% மட்டும்தான் செவ்வாயில் அந்த இது இருக்கும், காற்றழுத்தம் இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஹெலிகாப்டருக்கு தேவையான லிஃப்ட்டு கிடைப்பதற்கே அதில் காற்று மிக மிக குறைவாக இருக்கும். அதனால் செவ்வாயில் பறக்க வேண்டிய ஒரு ஹெலிகாப்டர் ரொம்ப ரொம்ப குறைவான எடையுள்ளதாக இருக்க வேண்டும். மற்ற பூமியில் பறக்கிறத விட ரொம்ப வேகமான இதில் வேகமாக அதனுடைய அந்த ஹெலிகாப்டர் பிளேட்ஸ் சுழல வேண்டும். ஸோ கிட்டத்தட்ட 2400 ரொட்டேஷன்ஸ் பர் மினிட் எனப்படும் வேகத்தில் ஹெலிகாப்டர் சுற்றினால்தான் அந்த விண்கலன் மேலே பறக்க முடியும். ஸோ இத்தனை சவால்களையும் தாண்டி இன்ஜினியூட்டி 2021ஆம் ஆண்டு செவ்வாயில் வெற்றிகரமாக பறந்தது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் 72 முறை முழுக்க முழுக்க சோலாரில் இயங்கியது. செவ்வாயில் சோலார் கிடைக்கிறது குறைவாக தான் இருக்கும். ஸோ 3 ஆண்டுகளில் 72 முறை பறந்தது. அது மேலே பறந்து ஃபோட்டோ எடுத்து அந்த பெர்சிவரன்ஸ் ரோவர் எங்கே போகலாம் அப்படிங்கிறத ஒரு ஸ்பை மாதிரி பார்த்து அந்த இந்த இடத்துக்கு வா அப்படிங்கிற கமாண்டை அது கொடுத்துட்டு இருந்தது. ஸோ மிக மிக சவாலான ஒரு விஷயம் இது அந்த பெர்சிவியரன்ஸ் ரோவர் மற்றும் இந்த இன்ஜினியூட்டி இரண்டுமே வெற்றிகரமாக நிறைவு செய்தன. 5 முறை மட்டும்தான் பறக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாங்க. ஆனால் அதை விட 72 முறை அது பறந்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் செவ்வாய் நிலவில் போக முடியாது. ஏன்னா நிலவில் சுத்தமாக இதே கிடையாது. ஸோ வேறு ஏதாவது வளிமண்டலம் உள்ள கிரகங்களில் நம்ம ஆராய்ச்சி செய்யும்போது இனி செவ்வாயில் தான் பெரும்பாலும் நிறைய ஆராய்ச்சிகள் நடக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஹெலிகாப்டர்கள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என எதிர்பார்க்கிறார்கள். ஸோ இந்த சாதனையை செய்த அனைவருக்கும் நமது நன்றிகள். பார்த்திங்கன்னா எப்படி ஹெலிகாப்டரில் அங்கேருந்து படம் எடுக்கிறதுக்கு கேமராலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.